திருவாசகம் என்ன பத்து நமக்கு?
திருவார்த்தைங்க.
திருவார்த்தைங்கிற தலைப்பு. திருவார்த்தை. திருவார்த்தையில் எத்தனை பாட்டு முடிச்சிருக்கிறோம்?
முதல் பாட்டுங்க.
ஒரு பாட்டு முடிச்சிருக்கிறோம். அற்புத பத்து எத்தனாவது பதிகம்?
ஐயா அது
அற்புத பத்து
37.
ஐயா 41ங்கய்யா.
41.
41. அற்புத பத்து.
ஆமாங்கய்யா.
இதில் எனக்கு சும்மா இருக்கும்போது இந்த பதிகத்துக்கு நம்பர் போட்டு வைக்கணும்.
அது நம்பர்
ஒரு பதிகத்துக்கு நம்பர் இல்லை, அதை சொல்லிவிட்டு அதை 500 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். அச்சப்பத்து எத்தனாவது பதிகம்?
அந்த புக்கு நம்பர் போட்டு கொடுத்துரு ஐயா.
ஆமாம், பிடித்த பத்து 37, அப்படி தானே?
அந்த புக்கை கொடுத்துரு ஐயா.
திருவேசரவு, திருப்புலம்பல், குலாப்பத்து, அதற்கடுத்து அற்புத பத்து, சென்னிப்பத்துக்கு பிறகு வரணும் நாம், அப்படி தானே?
ஆமாங்க ஆமாங்க
சென்னிப்பத்து 42, திருவார்த்தை 43.
ஆமாங்க ஐயா.
43வது பதிகம். முதல் மந்திரம் முடிஞ்சிருக்குதா? முதல் மந்திரம் ஆன் பண்ணியாச்சுல்ல?
ஓடிட்டு இருக்குங்க ஐயா.
ஆன் பண்ணியாச்சுல்ல? ஆ. திருவாசகம் போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. முதல் மந்திரம் இறைவன் உமைபாகன், மந்திரங்களை உடையவன், இதய மலரில் ஒளியாக இருப்பவன், அருள் வடிவான், குற்றமற்ற அருள் வடிவானவன், அடியார்களுக்கு அவன் வகுத்த நெறி அவனுடைய குணமாக இருக்கிறது. அதனால தான் நீதியானவன்கிறார். நேற்று நடத்திட்டோம், அதை ரிவிஷன் பண்ணால் தான் அடுத்த மந்திரத்துக்குள்ளே போக முடியும். அடுத்த பேராகிராஃபில் மலர்கள் மலர்கின்ற சோலை சூழ்ந்த திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய புண்ணியமூர்த்தி, குருவாக வந்தவர், முதல்வன், இதையெல்லாம் யார் அறிகிறாரோ அவர்கள் எனக்கு தலைவருங்கிறார். திருவாசகத்தில் ஒரு 10 வரி முக்கியம்னா அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அதாவது அவர்களுக்கு நான் அடிமையாக இருக்க தயாருங்கிறார். யார்?
மாணிக்கவாசகர்.
ஆமாம், அதாவது அடியார்க்கும் அடியேனுங்கிற கோட்பாடு இருக்கிற பதிகம் தான் அந்த பதிகம். அடியார்க்கும் அடியேனுங்கிற கோட்பாடை இதில் எடுக்கணும். அதில் தான் திறமை இருக்குது. இதில் உமைபாகன் என்பது திருவருள், மந்திரங்களை உடையவன்கிற தொடரை மறை பயின்ற வாசகன்கிறதா மந்திரம் உடையவன்கிறதை குறிக்குது. அதை எது கூட சேர்க்கணும்னா மண்ணிடை வந்திழிந்துங்கிறதோட சேர்க்கணும். மண்ணிடை வந்திழிந்தா யாரு? குரு.
குரு
குரு எதை உடையவராக இருக்கிறார்? வேதத்தை உடையவராக இருக்கிறார். ஏன்னா உயிருக்கு ஞானத்தை கொடுக்கணும். அப்போ ஞானத்தை கொடுக்க என்ன வேணும்? வேதம் வேண்டும். அப்போ அதில் குருவை நீங்கள் அதில் எடுத்துக்கணும். அடுத்தது அந்த மந்திரத்தில் மாமலர் என்பது இதய தாமரைன்னு உரை கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்னோம்னா யார் சொன்னான்னு கேட்குறான். உரையாசிரியர் காசு பிள்ளை மாமலருங்கிறது மலரை குறிக்கலை, மாமலருங்கிறது இதயத்தை குறிக்குதுங்கிறார். இதய நான்காம் ஆதாரத்தை குறிக்கிறது. இப்போ நான்காம் ஆதாரத்தில் இறைவன் ஜோதியா இருக்காரான்னு சொல்லும் போதே அது தவம் முழுவதையும் சொல்லி முடிச்சிருது. சரியை, கிரியை, யோகம் மூன்றையுமே சொல்லி முடிச்சிருது. கோதில் பரங்கருணை என்ற தொடருக்கு இறைவன் கைமாறு கருதாதவனாக இருக்கிறான் என்று பொருள். கோதில் பரங்கருணைங்கிறார், கைமாறு கருதாதவனாக இருக்கிறான். அதற்கு அந்த மந்திரத்தை படிச்சுட்டே வந்தீங்கன்னா புரிஞ்சிடும். அடியார் குலாவு நீதி குணமாக நல்கும். அது என்ன பொருள்னா, அடியார்கள் எதை நெறியாக பின்பற்றுகிறார்களோ அந்த நெறி தான் இறைவனுடைய குணம். நீங்கள் சைவ நெறியில் நின்னா இறைவனுடைய குணத்தில் நிற்கிறீங்க. சைவ நெறியை மீறினா இறைவனுடைய குணத்தை மீறுறீங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். நீங்கள் காந்தியவாதினா உங்களுக்கு யார் குணம் இருக்கணும்? காந்தி குணம் இருக்கணும். நான் வந்து அகிம்சை நெறியில் போகிறேன்னா யாருடைய குணம் இருக்கணும்?
காந்தியோட
அதே மாதிரி தான் நான் சைவ நெறியில் இருக்கிறேன்னா அந்த இறைவனுடைய குணம்தான் நெறியாக இருக்குது. நீங்கள் சைவ நெறியில் இருக்கிறீங்கன்னா அவருடைய குணத்தின் வழியில் போகிறீங்கன்னு அர்த்தம். அவருடைய குணத்தின் வழியில் போகிறீங்கன்னு அர்த்தம். இது ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்போ சைவ நெறியில் இல்லையோ இறைவனுடைய குணத்துக்கு நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க? மாறுபட்டுட்டீங்க. இப்போ ஒரு ஊரில் ஒரு பெரியவர் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய கேரக்டரை அவர் மகன்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அவர் கேரக்டர் அவருடைய மகன்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அவங்க அப்பா வந்து கோயிலுக்கு நல்லா செய்வார், அவங்க அப்பா ஊரில் நல்லது கெட்டதுலலாம் பங்கெடுத்துக்கிடுவார், நியாயத்தை சொல்லுவார், அதுமாதிரி கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது. அதையெல்லாம் யார்கிட்ட எதிர்பார்ப்பாங்க?
மகனிடம்
எதிர்பார்ப்பாங்க. நான் அந்த தாராபுரத்துக்கு வகுப்பெடுக்க போகும்போது ஒருத்தர் என்கிட்ட கேட்குறாரு, உங்கள் மகனும் உங்களை மாதிரியே சைவத்துக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னாரு. அவனுக்கு வினை கூட்டணுமில்ல. அவன் சின்ன பையனாக இருக்கும்போது பாலவிகாசில் போய் வேத மந்திரம் படித்தான்.
நான் இந்த என் குருக்கிட்ட படித்தேன். ரெண்டு பேரும் மந்திரம் சொன்னால் அவன் சொல்கிறது தான் நல்லா இருக்கும் பாருங்க. எங்கள் வீட்டுக்கு வர்ற லேடிஸ் எல்லாம் அந்த குழந்தையம்மாள் அவங்கெல்லாம் கேட்டுட்டு வாத்தியாரை விட அவன் தான் நல்லா சொல்கிறான்பாங்க. ஆனால் அவனுக்கு தொழில் ரீதியாக அது அந்த சூழ்நிலை என்ன செய்ய மாறுகிறது. ஆனாலும் அன்னைக்கு அவனுக்குள்ளே வந்த பக்தி போகலை. அபுதாபியில் போய் சஷ்டி விரதம் இருக்கிறான். என்னை விட அவன் பரவாயில்ல. என்ன சொல்கிறீங்க? இங்கே இருந்து என்ன விரதம் இருக்கல சஷ்டி, அவன் அபுதாபியில் போய் சஷ்டி விரதம் இருக்கிறான். அப்போ ஏதோ ஒன்று அவன் உயிருக்குள்ளே ஏதோ ஒன்று அவனை பண்ணு. இங்கே வந்து விரதம் தான் இருந்தான். இந்த தடவை சஷ்டியோடு தான் வந்திருந்தான், விரதம் தான் இருந்தான். எதற்கு சொல்கிறேன்னா, தந்தையினுடைய குணத்தை யார்கிட்ட எதிர்பார்க்குறோம்?
மகன்கள்
அதுதான் அந்த குணம்னாலும் நெறினாலும் ஒன்று தான். அப்பா குணம்னாலும் அப்பா வழினாலும் ஒன்று தான். காந்தி குணம்னாலும் காந்தி வழினாலும் ஒன்று தான். அப்போ நீங்கள் சிவனுடைய பாதையில் சரியாக போகிறீங்கன்னா சிவனுடைய குணத்துக்கு மதிப்பு கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். முக்கியமான மந்திரம் இந்த வரி. அடியார் குலாவு நீதி குணமாக நல்கும். அடியார் குலாவு நீதி, நீதினா நெறி, நெறியே போற்றி, நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை, நெறியறியேன் நின்னையே அறியேன். நெறியறியேன்.
நின்னையே அறி.
அப்போ நெறியன் நின்னையே ஏன் சேர்ந்து வந்தது? அந்த நின்னை என்ற குணம்தான் நெறியாக இருக்குது. நெறியறியேன் நின்னையே அறியேன், நின்னையே அறியும் அறிவறியேன். நின்னையே அறிதல் என்பது இறைவனுடைய எத்தனை குணங்களை அறிதல்?
8 குணங்களை
அவ்வளோதான். அதுவே உங்களுக்கு நேற்று சொல்லாத விளக்கம் இன்றைக்கி சொல்கிறேன். நேற்று சொன்னதை நான் இன்றைக்கி நடத்துனதுக்கு இறைவன் தந்த பரிசு அது. நெறியறியேன் நின்னை, நேற்று சும்மா சொல்லிட்டு போனேன், இன்றைக்கி அதிலே ஒரு கான்செப்ட் வருது.
நின்னையே
நெறியையும் இறைவனுடைய குணத்தையும் நெறியறியேன் நின்னையே அறியேன்னா இறைவனுடைய 8 குணத்தை அறிதல் தான். நின்னையே அறியும் அறிவறியேன், முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை என்று சொல்வதெல்லாம் இது போன்ற இடங்கள்.
அறிவறி மூர்க்கரோடு முயல்வேனே.
புரியுதா?
அப்புறம் நீதியே செல்வ பெருந்துறை,
ஆமாம், நீதியே பெருந்துறைங்கிறார்.
செல்வ பெருந்துறைங்கிறார்.
இதில் அடுத்து சோலைகளில் பூக்கள் மலருதுன்னு ஒரு செய்தி சொல்கிறாரு. அது சைவத்தை சரியை சிறப்பித்து சொன்னது. ஏன்னா மலர்கள் சாதனத்துக்கு வேணும். சரியையை சிறப்பித்து சொன்னது. தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன்.
இட்டு தன்மலர்
அதில் உரை எழுதின பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் தவமே புரிந்திலன் என்பது கிரியை யோகம், தன்மலர் இட்டா முட்டாதுங்கிறது சரியைன்னு எழுதினார். இன்னைக்கு தான் அதை எழுதிட்டு இருக்கிறேன். அது வியாழக்கிழமை பாடம் மடத்தூரில் உரை எழுதிட்டு இருக்கிறேன். பாருங்கள், அவர் எவ்வளோ அழகாக உடைக்காரு பாருங்க. தவமே புரிந்திலன் என்பது கிரியையும் யோகத்தையும் குறிக்கும். தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் என்பது சரியை குறிக்கும் எழுதுறார்.
அதனால் அந்த என்ன எழுதினாரு குணம், அந்த திருப்பெருந்துறையில் மலர்கள் மலர்கிறதுங்கிறதை எதை எடுத்துக்கிடணும்?
சரி.
சரியையை சிறப்பித்து சொன்னார்னு எடுக்கணும். அதற்கு பிறகு வரக்கூடிய புண்ணியன், ஆதி பிரம்மம், எம்பிரான், இது எல்லாமே ஞானம். இது எல்லாமே ஞானம். இறைவனை புண்ணியன் என்றும், இறைவனை ஆதி என்றும், பிரம்மம் என்றும், தலைவன் என்றும் ஒரு உயிர் சொல்லணும்னா அந்த உயிர் எந்த நிலைக்கு போயிருக்கணும்? ஆன்ம சுத்தி நிலைக்கு போயிருக்கணும்.
ஆன்ம சுத்தி நிலை.
ஆன்ம சுத்தி நிலைக்கு போயிருக்கணும். ஆன்ம சுத்திக்கு முந்தி குரு வரணும் இல்லை, அதுதான் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து.
ஆமாங்க ஐயா.
ஆன்ம தரிசனம்.
ஆன்ம தரிசனம்.
ஆன்ம தரிசனம் நடக்கும்போது என்ன நடக்கும்?
சிவ ரூபம் நடக்கும்.
சிவரூபம். சிவரூபம் அதுதான் இறைவன் குருவாக வந்தது. எம்பிரான்னு இறைவனை சொன்னால் உயிர் தன்னை அடிமையாக பார்த்துட்டுன்னு அர்த்தம். உயிர் தன்னை அடிமையாக பார்க்கறது ஆன்ம சுத்தி நிலையில். ஆன்ம சுத்தி நடக்கும்போது சிவம் சார்ந்த ரெண்டு நடக்கும். என்னதெல்லாம்? சிவ தரிசனம், யோகம்.
சிவயோகம்
யோகம் இதில் மேலே இருக்கா இல்லையா?
இருக்குங்க ஐயா.
அவ்வளவுதான். நேற்று சொன்னதில் ஒரு எழுத்தை கூட நான் விடலை, எழுதிட்டு வந்தேன்னு சொல்லலை, உங்ககிட்ட திரும்ப சொல்லும்போது நான் எழுதி வச்சுட்டு சொல்லலை. ஆனால் சொன்னதையெல்லாம் அப்படியே ரிப்பீட்டட் பண்ணிட்டு இதில் எதுவுமே விடுபடலை. இன்னும் சொல்லப்போனால் நேற்றை விட இன்றைக்கி கிளாரிட்டி அதிகமாக சொல்லியிருக்கிறோம், அப்படியே சொல்லியிருக்கிறோம்.
அந்த ஸ்டெப் அப்படியே வருது.
நம்ம இதில் வந்து சிவ போகத்தை கொண்டு வரலாம். கடைசி மந்திரமாக இருந்தால் தான் சிவபோகத்தை செயற்கையாக சொல்லணும். இன்னும் நிறையா மந்திரம் தான் இப்போவே சொல்லக்கூடாது. பொதுவாக ஞானிகள் தங்களுடைய திருமுறைகளில் நம்ம ஞானிகள் சிவபோகத்தை எடுத்த உடனே சொல்ல மாட்டாங்க, சொல்லாமல் கூட விடுவாங்க. என்ன காரணம்னா, அவங்க சிவபோகத்தை சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா அதில் அழுந்திருவாங்க, அவங்களாலேயே என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது, வெளியே வர முடியாது.
அதிலிருந்து வெளிவரணும்.
அதனால் அவங்களே அதை கொஞ்சம் குறைச்சிக்கிடுவாங்க. எது வரைக்கும் வருவாங்க? தத்துவரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி வரைக்கும் வருவாங்க. ஆன்ம லாபம் என்று சொல்லக்கூடிய சிவபோகத்தை பெரிய அளவுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
சிவயோகம் போகத்தை
என்ன காரணம்னா அவங்களே அதுக்குள்ளேருந்து என்ன செய்ய முடியாது, வெளியே வராத முடிய அந்த சிவபோகத்தில் அழுந்திருவாங்க. அதனால தான் அதற்கு காரணம். இப்போ நீங்கள் அடுத்த மந்திரத்துக்கு வந்தீங்கன்னா அதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். மந்திரம் 2க்கு பொருள் எழுதுங்க. திருமாலும் பிரம்மனும் தேவர்கள் தலைவனாகிய இந்திரனும் வந்து பணிய அவர்களுக்கு அருள் புரிபவன், அருள் புரியும் ஆண்டவன்.
உரையை அப்படியே படிக்கிறேன், நான் சொந்தமாக படிக்கலைங்க. ஒன்றாவது மந்திரத்தில் உரையில் குரு இல்லை, நானா குருன்னு சொன்னேன். ரெண்டாவது மந்திர உரையை அப்படியே படிக்கிறேன். உலகத்திடை குருவாக இறங்கி வந்து, இதில் எங்கே இல்லை, இது ஒன்றில் இல்லை, ரெண்டில் சொல்லணும்னா ஒன்றில் அது மறைமுகமாக இருக்கும், அதை வெளியே எடுக்கிறதுல தான் டேலண்ட் இருக்குது.
ஒன்றும் இல்லை.
உலகத்திற்கு குருவாக இறங்கி வந்து, ஒன்றாவது மந்திரத்தில் ஞானம்ங்கிறது வெளிப்படையாக இல்லை, இதில் வந்து குருவாக இறங்கி வந்து ஞான நெறியை காட்டினான் அப்படின்னு இருக்குது. ஞான நெறியை காட்டினான். என்னுடைய பாணியில் சொன்னால் மந்திரம் ஒன்றில் தொகுத்து சொன்னதை மந்திரம் இரண்டில் மாணிக்கவாசகர் விரித்து சொல்கிறார். அவ்வளோதான் சித்தாந்த பாணியில் சொன்னான். அடுத்த பத்தி, ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட மாடங்கள் உடைய அழியாத திருவிடைமருதில் ஒரு பெண் அடியாருக்கு நல்ல குணத்தை கொடுத்தவன் இறைவன். இந்த இறைவனை அறிபவர் எனக்கு தலைவர். அப்படின்னா நான் உங்களுக்கு அடிமையாக ரெடியாக இருக்கிறேன்னு அர்த்தம். இதில் நமக்கு ஒரு கேள்வி இருக்குது, அந்த பெண்ணடியார் யாருங்கிறத கேள்வி இருக்குது. அதுக்கு விளக்கம் கீழே கொடுக்கல, அது நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம், தேவைப்பட்டால் கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த நல்லாள் என்பதற்கு பெண் என்று பொருள் எடுக்காமல் அன்புடையவர்னும் பொருள் எடுக்கிறாங்க. அன்புடையவர்னு பொருள் எடுத்துட்டா அந்த பெண் யாருங்கிற கேள்வியே இல்லை. பெண்ணுன்னு பொருள் எடுத்தால் அந்த பெண் யார், எப்போ அன்பு செய்ய தன்னுடைய குணத்தை கொடுத்தாருங்கிற கதையை என்ன செய்யணும், கண்டுபிடிக்கணும். பொருள் அப்படி ஒரு கதை இல்லைன்னா நம்ம நல்லாளுங்கிறதுக்கு என்ன பொருள் தான் எடுக்கணும், அன்புடையவர்னு தான் பொருள் எடுக்கணும். மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்திழிந்து நன்னெறி காட்டி நலம் திகழும் கோலமணியணி மாடநீடு குலாவும் இடவை மடநல்லாட்கு. மடநல்லாள்ங்கிறது வெளிப்படையாக இருக்குது, பெண் தான். ஒரு பெண்ணுக்கு இறைவன் திருவிடை மருதில் நல்ல குணங்களை கொடுத்துருக்கிறார். ஏன்னா மேலே வருதில்ல நீதி குணமாக நல்கும், மேலே நீதி குணமாக நல்கும் இருக்குது, குணத்தை கொடுப்பான் இருக்கிறது.
ஆமாங்க
குணத்தை ஒரு பெண்ணுக்கு கொடுத்தாருன்னு அடுத்த மந்திரத்தில் இருக்குது, பொருத்தமாக தான் இருக்குது.
சொல்கிறார்.
சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவார் எம்பிரானாவாரே. இப்போ நம்ம அதனுடைய பொருள்களை பார்க்கலாம். திருமால் பிரம்மன் தேவர்களுக்கு இறைவன் தலைவனாக இருக்கிறார், அருள் புரிகிறார், அவர்களுக்கு அருள் புரிகிறார். இவர்கள் அல்லது இவர்களில் திருமால் படைத்தல் தொழிலுக்குரியவர், அயன் காத்தல் தொழிலுக்குரியவர், இந்திரன் போக நிகழ்ச்சிக்கு உடையவர்.
திருமால் திருமால் காத்தல்.
இந்திரன் திருமால் காப்பவராக இருக்கிறார், பிரம்மன் படைப்பவராக இருக்கிறார், இந்திரன் போக நுகர்ச்சிக்கு உடையவராக இருக்கிறார். இவர்களுக்கு இறைவன் புரிந்த அருள் இரண்டாக பார்க்கப்படணும். ஒன்று, அவர்கள் எதில் ஈடுபட்டார்களோ அதை சரியாக செய்ய அருள் புரிந்தான்னு ஒரு பொருள் எடுக்கணும். திருமாலுக்கு காக்கிறதுக்கு வேண்டிய அருளை கொடுத்தாரு, பிரம்மனுக்கு படைக்கிறதுக்கு வேண்டிய அருளை கொடுத்தாரு, இந்திரனுக்கு இந்திரலோகத்தை அனுபவிக்கிறதுக்கான அருளை கொடுத்தாரு. அப்படி ஒரு பொருள் எடுக்கணும். இன்னொரு பொருள், அவர்களுக்குமே நல்ல நெறியை என்ன செய்தார், காட்டினார்னு எடுக்கணும். அவர்களுக்குமே நல்ல நெறியை காட்டினார்னு பொருள் எடுக்கணும்னா அவங்க அந்த நல்ல நெறியை விரும்புகிறாங்களாங்கிற கேள்வி வரும். சைவ சித்தாந்தப்படி பிரம்மன் பலர், திருமால் பலர், இந்திரன் பலர். எல்லா திருமாலும் ஒரே மாதிரி இருந்தாங்கங்கிற முடிவுக்கு வர முடியாதுல்ல. இப்போ வந்து 1000 பூவை வச்சு பூஜை செய்த திருமாலும் என்ன செய்கிறாரு, இருக்கிறார்ல. பங்கையம் 1000 பூவினில் ஒரு பூக்குறைய அந்த பூவால் இறைவனை பூஜித்த திருமாலும் இருக்கிறார்ல.
திருவிழிமிழலை
அந்த பூஜையை செய்யாத திருமாலும் கூட என்ன செஞ்சிருக்கலாம், இருந்திருக்கலாம். புரியுதா? அதனால் இவங்க 3 பேருக்கு அருள் செய்தாருங்கிறத ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று, இவர்களுக்கு அருள் செய்தல் ரெண்டு விதமாக நடக்கும். ஒன்று, அவர்கள் எதை விரும்பினாரோ அதை அருள் செய்தார். இன்னொன்று, அவர்களுக்கு நெறியை காட்டினார். இந்த மந்திரத்தை பொறுத்தளவில் நெறி காட்டுதல் தான் பொருளாக எடுக்கணும்.
ஏன் அதுதான் எல்லாம் எல்லா இடத்துல நீதி வந்துட்டு
ஆமாம் ஆமாம், நெறிகாட்டுதலை பொருளாக எடுக்கணும். ஏன்னா மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கருள் செய்த ஈசன், அடுத்த வரி பாருங்க, ஞாலம் அதனிடை வந்தெழிந்து நன்னெறி காட்டி அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க வணங்கினாங்க, அவங்களுக்கு அருள் செய்தார், நில உலகத்தில் வந்து நல்ல நெறியை காட்டினாரு என்று சொல்லும்போது அவர்கள் வணங்கினதே எங்கே வந்து தான்? நில உலகத்தில் வந்து தான்.
நில உலகத்தில் வந்துதான்.
நமக்கு திருப்பள்ளி எழுச்சியில் மந்திரம் இருக்குது, புவனியில் போய், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறது அந்த மந்திரம் தான் பிரமாணம்.
பிறவாமையில் நாம்
புவனியில் போய் பிறவாமல் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற ஆரண்டு நோக்கி அப்படின்னு வருது இல்லை, அந்த மந்திரம் தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பிரமாணம்.
சிவனை ஆமாங்க.
அந்த மந்திரத்தை எடுங்க முதல்ல, அதை பார்த்துட்டு இங்கே போனீங்கன்னா தான் புரியும். திருப்பள்ளி எழுச்சியில் கடைசி மந்திரம், அதை இதில் இணைச்சிங்கன்னா தான் இந்த மந்திரம் புரியும்.
கடைசி கடைசிங்க 20 திருப்புள்ளி 7.
ஏன்னா அதில் ஒரு வார்த்தை இருக்குது, அந்த ஒரு வார்த்தைக்காக தான் அதை எடுக்க சொல்கிறேன். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு என்று. என்ன சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு. மண்ணுலகத்தில் போய் வணங்கினோம்னா தான் உய்யலாம். உய்தல் என்பதன் பொருள் தங்களுடைய பதவியை காத்து கொள்ளுதல் அல்ல, வீடு வேறு அடைதல். ஆமாம், உய்ய கொள்ளுதல் என்றால் ஞானத்தை அடைந்து வீடு வேறு அடைதல் என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும். இந்த ஞாயிற்றுக்கிழமை படித்தோம், ஆசைக்கும் இதுக்கும் அவாவுக்குள்ள வேறுபாடு.
ஆமாங்க. ஆசை விருப்பம்.
ஆசை என்பது விரும்புவது, அவா என்பது அதற்கான முயற்சியில் ஈடுபடுவது. மாணிக்க வாசகன் கூட அழகாக சொல்கிற பாருங்க, பிரம்மன் ஆசை தான் பட்டாங்கிறார், அதுக்கான முயற்சி எதுவும் எடுக்கலைன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
அவன் விருப்பு எய்தவும் அலறவன் ஆசைப்படவும் நீ அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. எனவே அவர்களுக்கு உய்தல் விருப்பம் இல்லைங்கிற முடிவுக்கு ஒரு நாளும் வரக்கூடாது. எதில் விருப்பம் இருந்திருக்குது? சிவன் உய்ய கொள்கின்ற ஆறுன்னு சொல்லும் போதே சிவன் உய்ய கொள்கின்ற ஆறுங்கிறது அவங்க வாயாலிருந்து வந்த வார்த்தை, அயன்மாலிடத்திலிருந்து வந்த வார்த்தை. எனவே உய்தல் என்பது அவர்களுடைய விருப்பம். எனவே அவர்களில் ரெண்டு வகையானவர்கள் இருந்திருக்காங்க. ஒரு வகையினர் தாங்கள் விரும்பியதை அனுபவிக்கின்ற நிலை, இன்னொரு வகையினர் இறைவன் மூலமாக நாம் வந்து உய்வதற்கான வழியை பார்க்கணும். இப்படியே நாம் செத்து செத்து பிறக்கிறவர்களாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
அந்த அந்த கோணத்தில் தான் இதை பார்க்கணும். நீங்கள் இந்த மந்திரத்தை கூட எதை சேர்த்துக்கிடணும்?
இந்த
திருப்பள்ளி எழுச்சி கடைசி மந்திரத்தை சேர்த்து கொள்ளணும். மாணிக்க வாசகர் அதை ஒட்டி சொல்கிறார் பாருங்க, மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க. அது ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. வந்து வணங்க அவர்க்கருள் செய்த ஈசன் ஞாலம் அதனிடை வந்து வந்து எத்தனை பேருக்கு? இறைவனுக்கும் வந்து கொடுத்தாரு, அவங்களுக்கும் வந்துங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. அப்படியானால் அவர்கள் இறைவனுடைய அருளை குரு அருளாக பெறுவதற்கு எங்கே வந்துட்டாங்கன்னு அர்த்தம்.
இப்போ மண்ணுலகுக்கு வந்து.
அப்போ அந்த புவனியல்ங்கிறது இதில் கனெக்ட் ஆகுது. அங்கே ஆசைப்பட்டதெல்லாம் இங்கே நடந்திருக்குது. 20வது பதிகத்தில் ஆசைப்பட்டது 43வது பதிகமாக அதில் நிறைவேறுதுன்னு கனெக்ட் பண்ணிங்கன்னா புரிஞ்சிடும்.
ஆமாங்க ஐயா.
நல்லா இருக்குல்ல இந்த பார்வை? நீங்கள் இந்த கோணத்தில் பார்க்கணும். அங்கே ஆசைப்பட்டாங்க, இங்கே நடக்குதுன்னு எடுக்கலாம். அவங்களும் வந்தாங்க, அவங்க வரணும்னு ஆசைப்படுறாங்க 20வது பதிகத்தில் வந்தாங்கன்னு இந்த பதிகம் சொல்லுது.
இருக்குங்க. அது ஞாலத்துக்கு
அங்கே உய்யணும்னு ஆசைப்பட்டாங்க, உய்யணும்னா குரு வேணும், இறைவன் குருவாக வந்தார்னு பதிவு பண்ணுறார்.
அங்கே இதை கொடுக்குறாருங்க. இங்கே வந்து நெறிய காட்டு
ஆமாம், நெறிய காட்டுறார். நன்னெறி காட்டி அதனிடை வந்தெளிந்து நன்னெறி காட்டி நலம் திகழும் நன்னெறி காட்டி நலம் திகழக்கூடிய மாடங்கள் நிறைந்த திருவிடை மருதூரில் ஒரு சமய நெறியில் நின்ற ஒரு பெண் இருந்திருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு இறைவன் நல்ல சைவ சமய குணங்களை எல்லாம் கொடுத்தார் என்று பதிவாகுது. இப்போ நீங்கள் கரூர் போனீங்கன்னா அலங்காரவல்லி 5 வருஷமாக போகிற இந்த பேர் மறந்து மறந்து போயிடும். கரூரில் வந்து அம்மை பெயர் 2, சவுந்தரவல்லி அலங்கார நாயகி,
சவுந்தரவல்லி அலங்காரவல்லி சவுந்தரநாயகி அலங்காரவல்லி சவுந்தரநாயகி அலங்காரவல்லி
அலங்கார நாயகி சவுந்தரவல்லி உடனமர் ஆனிலையப்பர். ஆமாம், உடனமர் ஆனிலையப்பரும்பாங்க. இறைவனுக்கு எத்தனை அம்மை?
ரெண்டுங்க.
அதில் ஒரு அம்மை நம்ம சொல்லக்கூடிய சாட்சாத் பராசக்தி, இன்னொரு அம்மை இதில் வர்ற மாதிரி ஒரு சிவநெறியில் இருந்த பெண்ணுக்கு இறைவன் அருள் செய்ததை அங்கே வந்து அம்மையாக வணங்குறாங்க. அந்த ஒரு பெண்ணுக்கு அருள் செய்கிறாரு, அந்த பெண்ணையே யாராக வணங்குறாங்க? அம்மையாக வணங்குறாங்க. ஆனிலையப்பர் கோயிலில் அம்மைக்கு 2 சந்நிதி. அதே மாதிரி
ஆண்டாள் ஆண்டாள் மாதிரி அங்கே கோயில்
ஆமாம், ஆண்டாளுக்கு என்ன நிலையோ அதே நிலை.
அன்னைக்கு அந்த கோயிலில் சொன்னீங்களே.
ஆமாம் ஆமாம், ஆண்டாளுக்கு என்ன நிலையோ அதே நிலை. அதைத்தான் இங்கே வந்து அந்த பெண்ணுக்கு குணத்தை கொடுத்தார் என்று பதிவு செய்கிறார். இதையெல்லாம் யார் புரிஞ்சுக்கிடுறாங்களோ அவங்க எனக்கு தலைவர்னு சொன்னார். வகுப்பை நிறைவு செய்கிறோம். அங்கே இதை எடுத்துக்கிடுங்க.
சரிங்க.
இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொழும் ஆறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்துருளை நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. இதை எடுத்துக்கிடுங்க. கேட்டுவாங்க, யாராவது டீ போடுறீங்களா கேட்டுவாங்க. டீ குடிச்சிட்டு போகலாம். டீ போட்டாங்க.